Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணியின் இணைச் செயலாளர் திரு கோமல் அன்பரசன் நம்மோடு இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், என்ன திடீர்னு அதிமுகல ஜானகி ராமச்சந்திரன் மீது பெரிய நினைவு வந்திருக்கு?
திடீர்னு வந்ததுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அது மாதிரிலாம் இல்லையே. நீங்கள் இல்லை நீங்கள் அதாவது நூற்றாண்டு விழாவை ஒரு பெருசாக நாங்கள் கொண்டாடுறது வழக்கம்.
வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க.
புரட்சித் தலைவர் mgr ஓட நூற்றாண்டு விழாவை ஒரு ஆண்டு முழுக்க தமிழ்நாடு முழுவதும் நிகழ்ச்சிகளை வச்சு கொண்டாடினவர் எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்கள். இப்போ ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழான்னு வரப்ப அதை கொண்டாடுவதற்கு உரிமைப்பட்ட இயக்கம், அதை கொண்டாடுவதற்கு எல்லா வகையிலும் தகுதி உள்ள அதை அதை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட தானே இருக்குது. அதை அதை சிறப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்கள் செஞ்சுருக்காங்க.
ஒவ்வொரு ஆண்டும் நீங்க என்ன செஞ்சீங்க?
இல்லை இல்லை நீங்கள் ஒவ்வொரு ஆண்டுங்கிறது அங்கே அவங்க அந்த நினைவு இல்லத்தில் அங்கே இருக்கிற
அங்க சசிகலா போவாங்க, அவங்களுடைய வீட்டுக்கு, ராமாபுரம் தோட்டத்துக்குலாம் சசிகலா போவாங்க.
இல்லை நீங்கள் நீங்கள் அதாவது அவங்க அதை ஒரு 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 இடமா பயன்படுத்திக்கிட்டாங்க, ஒரு இதாக செஞ்சாங்க. நாங்கள் உணர்வுபூர்வமாக இந்த இயக்கம் கட்சியாக இன்றைக்கி நேற்று நிகழ்வில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜானகி அம்மையாரோட மொத்த குடும்பம் அவங்கள மேடையில் ஏற்றி அவங்களுக்கான உரிய மரியாதைகளையும் செஞ்சது. இந்த இயக்கத்திற்கு அந்த ஜானகி அம்மையார் செய்த தியாகத்தை அந்த இடத்துல நினைவு கூர்ந்து பேசுனது, அதை அதை வெளிப்படையாக மற்ற இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தது. ஏன்னா ரெண்டு முக்கியமான பெரிய விஷயங்களை அவங்க வந்து ரொம்ப பெருந்தன்மையோட, ஏன்னா புரட்சித் தலைவர் வந்து ஒரு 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 வள்ளலாக, கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு எட்டாவது வள்ளலாக தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்து இன்றளவும் ஒரு உயிர்ப்போடு இருக்கிற தலைவராக, எத்தனையோ கோடி லட்சங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களோட இதயங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற தலைவராக இருக்கிற புரட்சி தலைவரோட மனைவி அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக அவங்க செஞ்ச அந்த செயல், கட்சி தான் எனக்கு முக்கியம், கட்சி என்னுடைய கணவர் தொடங்கின கட்சி நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு அவங்க செஞ்ச அந்த எடுத்த முடிவு, புரட்சி தலைவி அம்மா கிட்ட அந்த இயக்கத்தை ஒப்படைச்சி நீங்கள் எல்லா விதத்துலேயும் செய்யுங்கன்னு சொன்னது. அதே மாதிரி அவங்களோட உழைப்பில் அவங்களோட பெயரில் இருந்த அந்த இடத்த இன்றைக்கி கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களுடைய ஒரு ஒரு புனித தலம் மாதிரி இருக்கிற தலைமை கழகத்தை இந்த கட்சிக்கே அந்த சொத்தை அவங்க கட்சிக்கே வள்ளலோட மனைவிங்கிறத நிரூபிக்கிற விதமாக இந்த கட்சிக்கே கொடுத்த அந்த பெருந்தன்மை, இது எல்லாத்தையும் நினைவு கூற வேண்டியது எங்களோட கடமை. அதை சரியாக செஞ்சுருக்கோம். நீங்கள் நீங்கள்லாம் இப்போ என்ன ஊடகங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. நாங்கள் சரியாக செய்கிற ஒரு விஷயத்தையும் ஏன் நீங்கள் வந்து இதை செஞ்சீங்களா, இப்படி செஞ்சீங்களா, அப்படி செஞ்சீங்களான்னு கேள்வி கேட்குறதுங்கிறது வந்து
இல்ல இல்ல நான் அது கேட்கல. தன் தன்னுடைய உழைப்புல சம்பாதிச்சு இன்னைக்கு ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்துல அவங்களுக்கு ஒரு சிலை கூட வைக்கலையே நீங்க.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் ஒரு விஷயம் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க நீங்கள் புரட்சித் தலைவரையும் அவங்களையும் பிரித்து பார்க்க முடியாது.
இன்னைக்கு நூற்றாண்டு விழாக்கு ஒரு சிலை வச்சிருக்கலாம்.
நீங்கள் புரட்சித் தலைவருக்காகவே தன்னுடைய வாழ்நாளோட அந்த கேரியர், திரையுலக பயணத்தோட உச்சத்தில் அவங்க ஒரு கதாநாயகி அந்தஸ்தில் இருந்தப்போ புரட்சித் தலைவருக்காகவே அதை அர்ப்பணித்தவங்க. அவங்க வாழ்க்கையும் அது மாதிரி அர்ப்பணித்தவங்க. அது புரட்சித் தலைவருக்கு என்னெல்லாம் அந்த மாளிகைக்கு பேரே புரட்சித் தலைவி மாளிகைன்னு தானே, இப்போ புரட்சித் தலைவர் மாளிகைன்னு தானே பேர் இருக்குது, mgr மாளிகைன்னு தானே பேர் வச்சுருக்குறோம்.
mgr மாளிகை
அப்போ நீங்கள் அது பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டு பேரும் பிரிச்சு பார்க்கண்டாம் அப்படின்னு.
நீங்கள் ரெண்டாவது எ எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன தேவையோ அது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த கொண்டாட்டம்ங்கிறதே நேற்று நீங்கள் அந்த வானகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அரங்கம் முழுக்க நிரம்பி இருந்த கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவ்வளோ ஒரு உற்சாகமாக, அவ்வளோ ஒரு எழுச்சியோட அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று ஒரு குடும்ப குடு ஒரு குடும்ப நிகழ்ச்சி, ஒரு குடும்ப பாசம் உள்ள ஒரு ஒரு நிகழ்ச்சியாக அது வந்து நேற்று நடந்தது. அது அத்தனை சிறப்பாக சரியான முறையில் சரியான நேரத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதை அவ்வளோ ஒரு கோலாகலமாக நடத்தினாங்க. அதை
அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் உண்மையாகவே நூற்றாண்டு விழாவில் கௌரவிக்கப்பட்டார்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய ஆட்சி காலங்களில் இதே மாதிரி ஏதாவது நிகழ்வுகளை கௌரவிக்கப்பட்டிருக்காங்களா? mgr க்கு நடந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், அவருடைய நூற்றாண்டு விழா
நூற்றாண்டு விழாக்களில் எல்லாருமே நீங்கள் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் உரிய அங்கீகாரம் தான் கொடுத்தாங்க. நிறைய விழாக்கள் நடந்தது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ஆண்டு முழுவதும் விழா நடந்தது. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா?
ஓவர்.
தமிழ்நாடு முழுவதும் மாவட்டங்கள் தோறும் அதை வந்து நீங்கள் மக்களுக்கான விழாவாக அதிமுக மாற்றுச்சு. அன்னைக்கு அன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் போய் புரட்சித் தலைவர் mgr நூற்றாண்டு விழாவை நடத்துனாங்க. போகாத மாவட்டமே கிடையாதுங்க. அப்போ கோடிக்கணக்கான ரூபாய்க்கான நலத்திட்டங்களை மக்களுக்கு வந்து அந்த விழாக்களை, ஏன்னா புரட்சித் தலைவர் mgr மக்களோடு இருந்தவர், மக்களுக்காக சிந்திச்சவர், மக்களுக்காக வாரி வழங்கினவர், எல்லா திட்டங்களையும் மக்களுக்காக அவருடைய ஆட்சி காலங்களில் செயல்படுத்தினவர். அவரோ நினைவு கூர்றப்ப மக்களோட மக்களாக அதை அப்போ அன்னைக்கு கொண்டாடணும். இந்த இயக்கம் கொண்டாடுச்சு.
அந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் பேசியது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அதிமுகவுடைய அந்த அதிகாரம் அப்படின்னாலே அது ரெட்டை இலை தான் அப்படின்னு, பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
பிரம்மாஸ்திரம்னு சொல்லி
உண்மையாகவே ரெட்டை இலை தான் இது. அந்த ரெட்டை இலையை அது சொல்றதுக்கான காரணம் என்ன? அந்த அந்த இடத்துல குறிப்பா
நீங்கள் அவர் புரட்சித் தலைவர் mgr மீதும் ஜானகி அம்மையார் மீதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த வகையில் அந்த விழாவுக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். அவர் அவரோட தனிப்பட்ட அனுபவங்களை, அவங்க கூட இருந்த நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டார். அதே சமயத்தில் அவர் ஒரு அரசியலுக்கு வரணுங்கிற ஒரு முஸ்தீவுகளில் இருந்தவர், அதுக்கான தயாரிப்புகளில் இருந்தவர். அப்போ அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிட்டு அந்த இடத்துல தான் அவர் இதை இந்த இந்த கட்சியோட பலம் என்ன, எப்படி எவ்வளோ தொண்டர்களோட இது, ரெட்டலையும் ஒரு பிரம்மாஸ்திரம், அந்த கட்சிக்கான பிரம்மாஸ்திரங்கிறது அவர் சொன்னார்.
அவரா சொன்னாரா? சொல்ல வைக்க சார்
அவரா ஏன் ஏன் இதெல்லாம் இது என்னங்க இது, உங்கள் உங்கள் கற்பனைகளுக்கெல்லாம் ஒரு எல்லையே இல்லாமல் போயிட்டு இருக்கு ஊடகங்களோட கற்பனைக்கு. நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார், நீங்கள் பேசுங்க, ஒரு வாழ்த்து செய்தி இந்த இதுக்கு வேணும், அல்ல நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்கிறப்போ ஒரு வாழ்த்து செய்தி நான் கொடுக்குறேன்னு சொல்கிறப்போ அவங்கள போய் இன்னது இன்னது பேசுங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ நீங்கள் அதே தேமுதிகவோட பொது பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அவங்களும் அவங்க கருத்தை சொன்னாங்க.
பிரேமலதா விஜய்
அவங்க எப்படி இவங்க மேலே பிரியமாக இருந்தாங்க, ஜானகி அம்மா எப்படி பிரியமாக இருந்தாங்க, இவங்க போய் எப்படி அவங்க மேலே பிரியமாக இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, பரிசெல்லாம் கூட அவங்க காட்டினாங்க, மோதிரம் இதெல்லாம், வேனு, அந்த பிரச்சார வாகனம் இதெல்லாம் கூட காட்ட தான் செஞ்சாங்க, சொ சொன்னதான் சொல்ல தான் செஞ்சாங்க அவங்க.
பரிசு கொடுத்ததெல்லாம் மோதிரங்கள்.
அதெல்லாம் போய் நீங்கள் உடனே சொல்லுவீங்களா அது மாதிரி? அப்படி இல்லை. இது ஒரு ஒரு யதார்த்தமாக அமையுது. உண்மையிலேயே அத்தகைய ஒரு குணநலன்களோட, அத்தகைய பண்பு நலன்களோட அவங்க வந்து வாழ்ந்துருக்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க.
நான் ஒன்று uthayanidhi Stalin ஒன்று சொன்னார். அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் ஒன்று பேசியிருந்தார். கூட்டணிக்கு வரக்கூடியவங்கெல்லாம் சீட்டும் கேட்குறாங்க, கோடிக்கணக்கில் பணமும் கேட்குறாங்க. அதை அவர் யதார்த்த பேச்சா எடுத்துக்கலாம்.
இல்லை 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 நான் அதை அவரே மறுத்துட்டார்.
ஆனால் uthayanidhi
அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே அதை மறுத்துட்டாங்க.
பேசுனது மறுத்துட்டாரா?
அது வேறு சென்ஸில் நாங்கள் கட்சி இன்ஹவுஸ் மீட்டிங்கில் வேறு சென்ஸில் சொன்னதை தவறாக சொல்கிறாங்க. நான் uthayanidhiக்கு நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட்டணி கட்சிக்கு சீட்டும் கொடுத்து அதிகாரப்பூர்வமாக இவங்க இவங்க கட்சியோட வங்கி கணக்கிலேருந்து பணத்தை பத்து கோடி இருபது கோடின்னு கொடுத்த uthayanidhiக்கு இதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன் நான்.
உண்மையாவே
ஆமாம், சிபிஎம்மோட அறிக்கையிலையும் சிபிஐயோட அறிக்கையிலையும் தேர்தல் நேரத்தில் இவங்க திமுகவோட வங்கி கணக்கிலேருந்து இவ்வளோ ரூபா பணம் போச்சுன்னு வந்துச்சு. அவங்களோட தேர்தல் பத்திரம் அந்த கணக்குக்கு சொல்கிறப்ப வந்து எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு. நீங்கள் ஊடகங்களுக்கு நிறைய ஞாபக மறதி இருக்குது. திமுக செஞ்சால் எல்லாம் சரின்னு நினைக்கிறீங்க. இதை செஞ்சாங்களா இல்லையா கேளுங்க. நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக பணம் கொடுத்து அவங்கள கூட்டணியில் தக்க வச்சுக்கிற தக்க வச்சுக்கிற ஒரு மோசமான கலாச்சாரத்தை, மோசமான வேலையை செஞ்ச திமுகவோட ஒரு பிரதிநிதியாக இருந்து அந்த கட்சியோட பொறுப்பில் இருந்து uthayanidhi இதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன் நான்.
அது தேர்தல் செலவுக்கு கொடுத்துருப்பாங்க சார், நீங்க எங்க கூட வரணுங்கிறதுக்கு
என்னங்க ஏங்க நீங்கள் அதாவது நீங்கள் அதாவது இதுதான் சொல்கிறேன், இப்படி திமுக என்ன செஞ்சாலும் அதுக்கு முட்டு கொடுப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன மருந்து, அதுக்கு என்ன பதில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க எங்கள்கிட்ட இருந்து? எந்த வகையில் நீங்கள் இதை சொல்ல முடியும் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் பேசுனதா, எங்கள் கட்சியோட பொருளாளர் பேசுனதா, ஒரு இன்னோஸ் மீட்டிங்கில் பேசுனதா நீங்கள் சொல்கிறீங்க, சரி ரைட், நீங்கள் வச்சுங்க. வெட்ட வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாகவே ரெண்டு எம்பி சீட்டு இல்லை எட்டு ஏழு எட்டு எம்எல்ஏ சீட்டு இவ்வளவு பணம்னு சொல்லி கட்சி கணக்கிலேருந்தே இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணது, இல்லை கட்சி கணக்கிலேருந்தே கொடுத்தது. இதை பேசுறது திமுகவுக்கு என்ன தகுதி இருக்குது? ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது? உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது? தமிழ்நாட்டில் எல்லா மோசமான கலாச்சாரத்தையும் அரசியலில் விதைத்தது திமுக தான். அது திரு கருணாநிதியாக இருக்கட்டும், திரு ஸ்டாலினாக இருக்கட்டும். இன்றைக்கு ஒரு ஒரு விஷக்காளானாக, எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச ஒரு விஷக்காளானாக இருக்கிற தமிழ்நாட்டு அரசினோட சாபக்கேடாக, வாரிசு அரசியலோட உச்சமாக இருக்கிற உதயநிதிக்கு இதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது?
சார். ஆனால் நான் இது பேசுகிறாரு. ஆனால் பொதுவாகவே கூட்டணியை உருவாக்குறது ஒரு சிறிய சிரமமான விஷயமா?
இல்லை இல்லை, நீங்கள் கூட்ட
தலையை பிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார் அது.
அதான் எல்லாம் நீங்கள் உங்களோட உங்களோட கற்பனை இல்லை உங்களை அதாவது எல்லா காலங்கள்லேயும் தேர்தல் நெருக்கத்தில் தான் கூட்டணிகள் அமையுங்க.
இல்லை இல்லை அவர் சொன்னதை கேட்கிறேன் சார்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினொன்றில் இவங்க என்ன செஞ்சுருந்தாங்க, எப்படியாவது ஒரு கூட்டணி அமைச்சிடணும் கெஞ்சினார் ஸ்டாலின். பீகாருக்கு போய் பார்த்துட்டு வந்து அதே மாதிரி இங்கேயும் ஒரு கூட்டணி அமைஞ்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு வெளிப்படையாக பேசினார். இன்னொரு உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். இந்த கூட்டணி பிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு கட்சியோட பவள விழான்னு ஒன்று தனியாக நடத்திவிட்டு அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரையும் கூப்பிடாம நடத்தி முடிச்சுட்டு, அதே மாதிரி இவங்க க கட்சி தலைவர் கருணாநிதிக்கு நாணயம் நினைவு நாணயம் வெளியிடுறதுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் இல்லாமல் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு பாஜகவிலேருந்து இவங்க ஒரு ஒரு கள்ளத்தனமான இவங்களோட இதுக்கு ப பின்வாசல் வழியாக இவங்க பாஜகவோட எந்த அளவுக்கு உறவு கொண்டாடுறாங்கங்கிறத நிரூபிக்கிற விதமாக பாஜக தலைவரை கொண்டு வந்து அந்த நாணயத்தை வெளியிட வச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு கூட்டணி கட்சிக்குள்ளார இது ஒரு சலசலப்பை உண்டு பண்ணுது அப்படின்னு சொன்ன உடனே தனியாக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மட்டும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு கட்சியோட பவள விழா நடத்தினார் காஞ்சிபுரத்தில். தீபாவளிக்கு குரு ஃபோட்டோ எடுத்து எல்லாரும் என் கூட தான் இருக்காங்கன்னு காமிக்க வேண்டிய நிர்பந்தம் எல்லாரையும் ஒரே நேரத்தில் கூப்பிட்டு தீபாவளிக்கு முன்னாடி ஒரு குரு ஃபோட்டோ எடுத்து வெளியிடுறாங்க. இந்த நிர்பந்தம் இதெல்லாம் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறது, கூட்டணியை தக்க வச்சுக்கிறதுக்கு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதுக்கு என்ன விலை வேணாலும் கொடுக்கறதுக்குங்கிற தயாராக இருக்கிறது ஸ்டாலின் தான் அப்படி இருக்கார், உதயநிதி தான் அப்படி இருக்காங்க.
அவங்க இப்போ இப்போ ஸ்டாலினோட மருமகன் சபரீசன் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
எவ்வளோ நாளும் கொடுக்குக்கு
ஆ ரெடியாக இருக்காரு. எப்படி எப்படினாலும் தக்க வச்சுக்கணும் அவங்களன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது அவங்க தான்.
ஆனா வச்சுக்கிறாங்களே சார், எப்படின்னாலும் தக்க வைத்திருக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியுது.
இல்லை நான் இல்லை இல்லை நான் இதை நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன் திரும்பவும் நான் சொல்கிறேன் திரும்பவும் சொல்கிறேன்.
அதிமுக அது தெரியலையே.
இப்போது சிபிஎம்மோட மாநில செயலாளர் தோழர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு ரெண்டு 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 நாளைக்கு முன்னாடி.
பாலகிருஷ்ணன் எந்த கட்சி, ரெண்டு கட்சிகள் ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி இல்லாம என்ன செய்ய முடியாது.
நீங்கள் திரும்ப அங்கே தான் அங்கே நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி சொல்கிறப்ப திமுகவை பற்றி அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும், திமுக அரசாங்கத்தை பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. நான் இப்போ நான் சொல்கிறேன், தேர்தல் வாக்குறுதியை தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோன்னு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து போகிற இடமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க கூட்டணியில் இருக்கிற முக்கியமான கட்சி சிபிஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் சொல்கிறாரு, நாங்கள் இந்த இந்த ஆட்சி வந்ததிலிருந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்கன்னு தீர்மானம் நிறைவேற்றியே நாங்கள் ஓஞ்சு போயிட்டோம்னு சொல்லியிருக்காரு அதே பேட்டியில். அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்கள்? வாக்குறுதிகள் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே திமுக அரசாங்கம் நிறைவேற்றலைன்னு இதே தோழர் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னொன்று நான் சொல்கிறேன், அவர் ரெண்டு கட்சிக்கும் கூட்டணி வேணும்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் கூட்டணி இல்லாமல் ஆட்சியை பிடிச்ச வரலாறு அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. திமுகவுக்கு எங்கே இருக்குது சொல்லுங்கள்? பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்குதுன்னு சொல்கிறேன்.
அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த காலகட்டமும் இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் பெரிய கட்சி, அவர் அதிமுக திமுக ரெண்டையும் பெரிய கட்சி தான் சொல்றாரு. கூட்டணி இல்லாமல் நீங்க பெரிய கட்சி அன்று மாதிரி எண்ணூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயே ரெட்டை இலையில தான் நிக்க முடியும் சொல்ல முடியுமா?
நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே. நாங்கள் இல்லைங்க, இல்லை இல்லை நாங்கள் அப்படி சொல்லலை. நீங்கள் உங்கள் கற்பனைக்கு உங்களோட எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இன்னும் தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டு காலம் இருக்குது. கூட்டணிங்கிறது தேர்தல் நெருக்கத்தில் ஒத்த கருத்துடைய கட்சிகளோட சரியான முறையில் அந்த கூட்டணி அமையும்.
ஒத்த கருத்துல இந்த திமுக ஆட்சியை அகற்றுறதுக்கு ஆமா லஞ்சம் பாஜக மட்டும் வேண்டாம்.
ஆமாம், திமுக ஆட்சி ஆமாம். நீங்கள் இது இதை வந்து தெளிவாக பல முறை விலைக்கு எல்லா கூட்டங்கள்லையும் எல்லா பேட்டிகள்லையும் சொல்லிட்டாங்க. கட்சியோட பொதுச் செயலாளர் சுப்ரீம் அத்தாரிட்டி அவங்க தான் அண்ணன் எடப்பாடியார் பல முறை சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளேயே அது
இல்ல அது அது அதுவே கொஞ்சம் அப்படியே முத நாள் கொஞ்சம் அப்படியே லைட்டா சொல்லல பாஜகவை அப்படிங்கும்போது போட்டு பார்த்தாரு, இல்ல திமுகவை எதிர்க்க.
இல்லை நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு இல்லை இல்லை நீங்கள் அதான் சொல்கிறேன், எல்லாமே உங்கள் கற்பனையில் நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஊடகங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த திமுக ஆட்சியோட அவலங்களை மக்கள் மத்தியில் தோல் உரிக்கிறதுல இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இது எல்லாம் வெளியில் சொல்லுங்கள். அண்ணா திமுகவில் இருமுறது தும்முறது இதையே டிபேட்டுக்கு தலைப்பாக்குறதும் இதை பற்றி மட்டுமே பேசுகிறதும் இதை பற்றி மட்டுமே நீங்கள் விவாதங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறதும் இது இது வந்து ஆரோக்கியமான ஊடக தர்மமானு நீங்களே கேட்டுக்குங்க. ஏன்னா இந்த ஆட்சியோட அவலங்கள்ங்கிறது அவ்வளோ இருக்குது. இங்கே என்ன இப்போ தமிழ்நாட்டில் என்ன தேனாரும் பாலாறுமா ஓடுது? கள்ள சாராயம் ஊருக்கு ஊர் பெருக்கெடுத்து ஓடுது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு கிடக்கு, போதைப் பொருளோட மொத்த புகலிடமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மாறி இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு, எல்லா எல்லா பேர் விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு,
குற்ற செயல்கள் அதிகரித்திருக்கு. எல்லாம் நம்ம ப
எல்லாம் எல்லா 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 விதமான மோசமான, அதாவது தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளை நடந்த,
இல்லை பள்ளி பள்ளிக்குள்ளேயே ஆசிரியர் குற்றம் நான் சொல்றேன், பள்ளியிலேயே ஆசிரியர் குத்தப்பட்டிருக்காரு, மருத்துவமனையில் மருத்துவர் குத்தப்பட்டிருக்காரு, இப்படிங்க வரிசையாக நான் சொல்கிறேன். இதுக்கு கடுமையாக களத்தில் இறங்கி அதிமுக என்ன பண்ணுச்சு?
ஏங்க நாங்கள் எங்களோட எதிர்ப்பை எல்லா வகையிலும் பதிவு செஞ்சாங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயகபூர்வமாக ஒரு எதிர்க்கட்சி எப்படியெல்லாம் செயல்பட முடியுமோ அந்த வகையில் ரொம்ப சரியாக அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரியான முறையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன் நான். நான் நான் உங்கள் உங்கள்கிட்ட கேட்ட கேள்வியை நீங்கள் என்னிட்ட திருப்பக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், ஊடகங்களோட பங்கு எங்கே இருக்குது? ஊடகங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன செய்கிறீங்க?
எங்கெங்கே குற்ற சம்பவங்கள் நடக்கிறதோ அடுத்த நாள் ஊடகங்கள் பிரதிபலிக்கிறாங்க.
இல்லை, நான் நான் வெறுமனே பிரதிபலிக்கிறது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இப்போ நாங்கள் ரெண்டு ரெண்டு கோணத்தில்
ஏதோ மருத்துவமனையில் இந்த மாதிரி குத்தப்பட்டிருக்குங்கிற செய்தி ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு தெரியுது. ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் குத்தப்பட்டு அங்கேயே மரணம் அடைகிறாங்க ஊடகங்கள் வாயிலா அதெல்லாம் கொண்டு சேர்க்கிறது தானே சார் ஊடகங்களுடைய வேலை.
இல்லை நீங்கள் வெறுமனே வெறுமனே இப்போ நீங்கள் இந்த நேர்காணல் எப்படி தொடங்குச்சு நீங்கள் கேட்குறீங்க. ஜானகி அம்மையாரோட நூற்றாண்டு விழாவை இவ்வளோ சிறப்பாக இவ்வளோ கோலாகலமாக இப்படி ஒரு ஒரு இதாக அதிமுக நடத்தியிருக்கு. நீங்கள் எத்தனை ஊடகங்கள் அதை நீங்கள் காமிச்சிங்க சொல்லுங்கள். இப்போ இதையே அறிவாலயத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா எல்லாம் நேரலை, மொத்தமாக லைவ் போகுது, போகுதா இல்லையா சொல்லுங்கள். நேற்று எத்தனை ஊடகங்கள் அதை காமிச்சது? நான் இதை குறையா சொல்லலை. நான் நீங்கள் நீங்களே இந்த கேள்விக்கான விடையில் என்னென்னலாம் ஊடக தர்மங்கிற ஒரு விஷயத்தை எப்படி வந்து இங்கே என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுங்கிற இந்த கேள்விக்கான விடை, அந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதாவது நான் நான் வந்து இது எங்கள் கட்சி நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சியை நீங்கள் காட்டணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அங்க இல்லை அங்க முதல்வர் கலந்துக்கிட்டாருங்கன்னா ஊடகங்கள்.
ஏங்க எதிர்கட்சி தலைவருங்க, எதிர்கட்சி தலைவர் கலந்துக்கிறாரு, அப்போ உங்களுக்கு அது கடமை இல்லையா? இப்போ நீங்கள் கே அதையும் கூட உங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி இதனால இவர் நடத்தியிருக்காரு, அதனால அது நடத்தியிருக்காரு அப்படின்னு அதுக்கு உங்கள் கற்பனை சிறகுகளெல்லாம் தட்டி விட்டு அதுக்கு ஒரு கதை கட்டி விட தான் நினைக்கிறீங்களே தவிர அதையே நீங்கள் வெளியில் காட்ட மாட்டேங்கிறீங்க.
இப்போ அதிமுக ஊடகங்கள் புறக்கணிக்குது அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக அதில் என்ன சந்தேகம் இருக்க முடியும்? ஒன்று, தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு அதிமுக மேலே செயல்படுறீங்க. இல்லைன்னா நாங்கள் செய்கிற நல்ல விஷயங்களையோ, திமுக அரசுக்கு எதிராக நடத்துகிற போராட்டங்களையோ, திமுக அரசுக்கு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதையோ எத்தனை பேர், எத்தனை ஊடகங்கள் வந்து பெரும்பாலான ஊடகங்கள் அதை புறக்கணிப்பு தானே செய்கிறீங்க. அதை சரியான முறையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இப்போ நீங்கள் ஊடகமாக செய்ய வேண்டிய கடமை இந்த ஆட்சி செய்கிற தவறுகளை நீங்கள் சொல்லணும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம் சொல்லுது, நீங்கள் வந்து உங்களை எதிர்கட்சி தலைவராக ஆக்கிடுவோன்னு சொல்லு. எத்தனை ஊடகங்கள் நீங்கள் அதை காமிச்சிங்க?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஊராட்சி மன்றங்களோட அதிகாரங்களை பதிச்சு ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்களோட அதிகாரங்களை பறிக்கிறாங்க திமுக அரசாங்கம். அவங்க காசோலையில் கையெழுத்துறதுலேருந்து எல்லா அதிகாரங்களையும் பறித்து எடுக்கிற வேலையை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மொத்த திமுக கூட்டணி கட்சிகளே எல்லாரும் இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒருங்கிணைப்பில் ராஜரத்னம் அரங்கத்தில் போன மாதம் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்தது. திமுக அரசாங்கத்துக்கு எதிரான கடுமையான வார்த்தைகள் கொண்ட தீர்மானங்களை அந்த கூட்டத்தில் நிறைவேற்றினாங்க. எத்தனை ஊடகங்கள் இதை காமிச்சிங்க? தயவு செஞ்சு பொத்தாம் பொதுவாக எல்லாம் சொல்கிறதா எடுத்துக்கூடாது. பெரும்பாலான ஊடகங்களோட நிலைமை இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வெறுமனே அதிமுகவை மட்டும் விமர்சனம் செய்வது, எதிர்கட்சியாக இருப்பது மட்டும் விமர்சனம் செய்வது, எல்லா வகையிலும் திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டே இருப்பது அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் ஊடக தர்மமா?
நீங்க இப்படி கேட்குறீங்க, திமுகட்ட சொல்லியாச்சுன்னா திமுக என்ன சொல்றாங்க, நாங்க இவ்வளவு நல்ல விஷயம் செய்யறோம், அதெல்லாம் நீங்க போ எத்தனை திட்டங்களை நான் எத்தனை திட்டங்களை நாங்க.
என்ன நல்ல விஷயம் செய்கிறாங்கல்ல நான் கேட்குறேன். நீங்கள் நீங்கள் பட்டியல் போடுங்க, எந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க பட்டியலை போடுங்க. நீங்கள் மூன்றரை ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் கொண்டு வந்தப்பட்ட திட்டங்களுக்கெல்லாம் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரிய திட்டமாக இருந்தால் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் பட்டியலே கொடுத்தோமே, பட்டியலே கொடுத்தோமே இல்லையா? எத்தனை திட்டங்களை இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்கள் கொண்டு வந்த திட்டம் எத்தனை திட்டம் கொண்டு வந்தாங்க? அம்மா ஆட்சியில் கொடுக்கப்பட்ட திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் நல்ல திட்டங்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பயன்பட்ட அத்தனை திட்டங்களையும் நிறுத்தி வச்சிருக்காங்களே. ஊடகங்கள் அதை கேளுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.